Munishkanth சாரை பற்றி ஏதாவது சில வார்த்தைகள், ஏன்னா அவரோட தான் நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
முனிஷ்காந்த் இருக்கட்டும், அந்த நாசர்னு ஒருத்தர் இருப்பார் எங்க சார், ஒரு ஷாட்டை கொஞ்சம் சீட் பண்ணி எடுக்கிறோம் சார், கொஞ்சம் அப்படி வாங்க சார், டக்குன்னு வந்துருங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமராவே மூவ் ஆகல. அதுக்கு அவர் சொன்னாரு, இது
ஃபர்ஸ்ட் கேமரா மூவ் பண்ணுங்க தம்பி, அப்புறம் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்க. வண்டலூர்ல சாப்பிட்றதுக்கு இங்கே வாயை திறந்துட்டு போக முடியுமா?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு டெல்லி பாபு சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஓமை கடவுளை முடிச்சுட்டு ஒரு இன்டர்வியூ வந்து நான் எடுத்தேன் ஒரு சேனலில், அவங்களோட அந்த மூவி டீமை. அப்போ நான் போய் கேட்டேன், சார் எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க சார், நான் அந்த மாதிரி சேனலில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ சார் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் ஒரு முப்பது நாளில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு இந்த படத்துக்கான ஒரு கால் வந்து கூப்பிட்டாங்க. ஒரு நல்ல ரோலில் இருக்கு பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் அது கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம் ஓவரால் அந்த படத்தில்.
முனிஷ்காந்த் சாரை பற்றி ஏதாவது சில வார்த்தைகள், ஏன்னா அவரோட தான் நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
ஆ முனிஷ்காந்த் இருக்கட்டும், அந்த நாசர்னு ஒருத்தர் இருப்பார் எங்க சார், அந்த ஒரு கோஆர்டினேட்டர் ஒரு ஜென்டில்மேன் இருப்பார், இருக்காரா? ஏன்னா ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க.
ஆ.
அப்போதான் ஃபர்ஸ்ட் இப்போ சரி நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம், ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் தம்பி நீங்கள் வந்துருங்க வேற லெவலில் இருக்கு அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லி நான் உள்ள போனேன். உள்ள போகும்போது என்னை பார்த்தோன்னே சொன்னாரு, அடுத்த Siva Karthikeyan வந்தாச்சு அப்படின்னாரு. இப்போ ஒரு இருபது பேர் பேசியிருக்காங்க. யாராவது என் பேரையோ இல்லை அந்த ஆட்டோக்காரருக்கு யாரு ஒரு ஆள் இப்ப தெரியாது நம்ம பேர் சில பேருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோக்கார மாதிரி ஒரு பையன் வந்தான் இப்போ ஓகே நாள் அப்படி அந்த மாதிரி இருக்குது. அவர் இதுக்கு இதனாலதான் நான் கூட யோசிப்பேன், முனிஷ்காந்தன் எப்போ வந்து கதையின் நாயகன் கதாநாயகன் சொன்னாலே அவர் வந்து ஐயோ சார் நீங்க வர எதையாவது கிளப்பி விட்றாதீங்க சார், நமக்கு இதெல்லாம் சட்டாவாத. நான் யோசிப்பேன் ஏன் சார் இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை உண்மையிலேயே வந்து அவருக்கு அது ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லையா, இல்ல வந்து காமெடி ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு, உனக்கு பாட்டுக்கு இப்படி ஒன்னா வாட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒரு படத்துக்கு காட்டி ஒரு வருஷம் வெயிட் போல வருஷம் நம்ம பார்ப்போம் அந்த அதுதானே சார், அதேதான் அதேதான். இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை செட் பண்ணி விட்டோம்னா அப்புறம் அவருக்கு வந்து ஒரு மல்டி அதை பண்ண முடியாது அப்படின்னு அதனால இருக்குமோன்னு தெரியல. அதனால அவர் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். முடிச்சு போகும்போது அவர் பேசுறேன். பட் டு பி ஹானஸ்ட் எனக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ டெலிவிஷன்ல பண்றோம், நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா காமெடி பண்றீங்க, நல்ல ஒரு ஐடியா, நல்ல காமெடி ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் நல்லா பண்றீங்க அப்படின்னு. பட் அது பிக் ஸ்க்ரீன்ல எல்லாம் ஏன் வர்றதில்ல வர்றதில்ல அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலாக உண்மையிலேயே அது வேறையா இருக்கு, இது வேறையா இருக்கு. ஏன்னா இது ஒரு ப்ரிப்பேர்டு ஒர்க்கா இருக்கு. அது ஒரு ஸ்கிரிப்டா எடுத்துட்டு அந்த கேரக்டரை நம்ம வந்து ஒரு உள்வாங்கி அதுக்கு மேலே போய் பண்ணணும். இப்போ டெலிவிஷன்னா ஸ்பாட்ல டக் டக்குன்னு நமக்கு ஒரு டைமிங் சென்ஸ் இருந்தால் அது பண்ண முடியும். பட் இது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இதுக்குன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கு. அது வந்து நான் கிஷோர் அண்ணா கிட்ட போனதுனால ஏதோ தப்பிச்சேன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஒரு ஸ்கிரிப்டோட இருந்து இதான் இதை பண்ண போறீங்க இதான் பண்ண போறீங்க எல்லாம் பக்காவா வந்து இது எங்களை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க கூட ஒர்க் பண்ணவரில் வந்து முனிஷ் அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன். ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஒரு உண்மையிலேயே ஹீரோ மாதிரியே இல்லை, ரொம்ப ஜாலியா இருப்பாரு. டக்குன்னு நான் தம் அடிச்சுட்டு பாதி வச்சு அதை எடுத்து அடிப்பாரு. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு கை, அந்த மாதிரி எங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்புறம் மேம் கூட எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லை, பட் அவங்கள எனக்கு தெரியும். அப்புறம் முனிஸ் அண்ணன், அப்புறம் கோடாங்கி ரிவ்யூஸ் அவர் அவர் அப்புறம் அந்த one and only the real O G Radha Ravi sir கூட இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் எங்கள் எல்லாரையுமே வந்துட்டு செம்ம ஃபன் பண்ணாரு. எங்களுக்கு ஒரு பதினோரு நாள் ஒரு பன்னெண்டு நாள் அவர் கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே யாரையுமே கலாய்ச்சிக்க மாட்டோம். பட் அவர் வந்தாருன்னா செட்ல எல்லாரையும் கலாய்ப்பார். சுதர்சன் சார் எல்லாம் வச்சு வாங்குவாப்புல வேற லெவல்ல
அது அந்த தம்பி வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அழகா இருந்தா ஒரு மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணுவான், நம்மளை கண்டுக்க மாட்டான், அட போடா
அந்த மாதிரி பேசுவாரு. அது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப சென்சிபிளா இருக்கும் அவரு சொல்றதுலாம். ஒரு வாட்டி ஒரு ஷாட்டை கொஞ்சம் சீட் பண்ணி எடுக்கிறோம் சார், கொஞ்சம் அப்படி வாங்க சார், டக்குன்னு வந்துருங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமராவே மூவ் ஆகல. அதுக்கு அவர் சொன்னாரு, இது
ஃபர்ஸ்ட் கேமரா மூவ் பண்ணுங்க தம்பி, அப்புறம் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்க. வண்டலூர்ல சாப்பிட்றதுக்கு இங்கே வாயை திறந்துட்டு போக முடியுமா?
நான் யோசிச்சு மிரண்டுட்டேன் நானு, என்னடா மனுஷன் என்னடா இப்படி ஒரு ஸ்கில்லா, எப்பேற்பட்ட ஒரு பஞ்சை வந்து அசால்ட்டா அடிக்கிறாரு. ஸோ அவர் கூட எல்லாம் ஒர்க் பண்ணது நிறைய எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. அப்புறம் கோடாங்கி ரிவ்யூ சார், அவரு நல்லா நிறைய ஹெல்ப் பண்ணாரு. அப்புறம் வந்து இவங்க இது பூர்ணேஷ், ஐயோ அது வேற அப்படி சொல்லக்கூடாது, ஜெயம் ரவி சார் கூட ரவி மோகன் சொல்லாம விட்டுறலாம், இவரை வந்து இப்ப தேவ் அப்படின்னு தான் சொல்லணும். So Dev sir and Durai sir D D combo. ஜென்ரலா ஒரு டிடி காம்போனா வந்து குடிக்கிறவங்களை பிடிப்பாங்க, இவங்க நடிக்கிறவங்களை பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அற்புதமா அந்த வகையில எங்களுடைய இந்த க்ரூ வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு டீம். அவங்க கூட அந்த ராச அந்த இது ப்ரொமோஷன் அப்போ தான் நான் அவங்கள மீட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஜாலியா பழகுனாங்க. ஓவராலா படத்தை பத்தி சொல்லணும்னா வந்து ஆஹ் அதான் மிடில் கிளாஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயம் இருக்கும். அது இல்லாமலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வித்தியாசமா செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் அப்ப சொன்னாங்க நவம்பர் இருபத்தொன்னு நம்ம படம் மட்டும்தான் வருது, வேற லெவல்ல இருக்கும்னாங்க. மூணு நாள்ல டப்புன்னு மாஸ்க்னு ஒரு படம் வருதுனாங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல தம்பி இப்பதான் போ இன்னொரு படம் வருதுனாங்க. இப்ப நம்ம வந்து ரீசெண்டா ஒரு டீசர் பார்த்துட்டு வரேன், நவம்பர் இருபத்தொன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு படம் ஆறு படம் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா படமே வந்து ஒரு உழைப்பு போட்டு தான் பண்றாங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச படங்களை வந்து நல்லா கொண்டாடுங்க. பட் இந்த படம் எங்க படம், நான் அதை வந்து கான்ஃபிடென்ட்டா சொல்லுவேன். உண்மையிலேயே நிறைய பேர் மனசு பிடிக்கும், நல்ல ஒரு படம். அண்ட் இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you, thank you so much.
நன்றிண்ணா, நன்றி. இப்போ அடுத்து என்னென்ன படங்கள், எவ்வளோ படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த படம் வந்ததுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம்.
தம்பி நான் சொன்ன மாதிரி நீ பேசின
இல்லை இல்லை இல்லைண்ணே, நான் நான் நல்ல முறையாக கேட்குறேன்.
இல்ல அப்படிதான் உண்மைதான். நான் சொன்ன மாதிரி தான் டெலிவிஷன் வேற இது வேற அப்படிங்கறது புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. பட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பெரிய படங்கள், அப்புறம் வெப் சீரிஸ் இந்த மாதிரி பெருசாலாம் கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணே,
ஸோ நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
வாழ் வாழ்த்துக்கள்ண்ணே, வாழ்த்துக்கள்.
கத்துப்பேன். Thank you, thank you, thanks, thank you, thank you.
இதில் பார்க்க ரொம்ப சந்தோஷம்ண்ணே, வாழ்த்துக்கள். Thank you, thank you.
Delhi Babu sir அவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரு உதவி இயக்குனருக்கு ஒரு முதல் பட வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய கனவு. அதுவும் தொடர்ந்து அவருடைய கம்பெனியில் புதுமுக இயக்குனர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை வெற்றி படமாக உருவாக்கியிருக்காரு. ஸோ சினிமாவில் வந்து அவர் பண்ண எல்லா படங்களுமே வந்து வியாபார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் சினிமா மிகப்பெரிய அளவுக்கு நேசித்தது தான். முழுக்க முழுக்க சினிமா மேலே அவர் எந்த அளவுக்கு லவ் வச்சுருந்தாருங்கிறது அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும்.
அவர் தன்னுடைய மரணத்தை அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னொரு பத்து நாளில் நம்ம மரணம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவர் சினிமாவில் என்னென்னலாம் பண்ணணும் இந்த ப்ரொடக்ஷனில் அப்படிங்கிற அந்த ஃபியூச்சர் பிளான் முதல் கொண்டு தேவ் டீம் துரை டீம் சொல்லிட்டு தான் அவர் இறந்திருக்காரு. அந்தளவுக்கு சினிமா மேலே ஒரு காதல். நிச்சயமாக அவருடைய ஆசை, அவர் கேட்டு ஒரு கதை, அந்த கதை நிச்சயமாக வெற்றி பெறும். எப்படி வந்து ஒரு இயக்குநர்கள் ஒரு பெரிய கனவோ, அதே மாதிரி ஒரு தயாரிப்பாளருடைய அவர் இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பார் திரையரங்கில், பட் அது நடக்கலை. கண்டிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, பத்திரிகை நண்பர்களும் சரி, அவர் எடுத்த நல்ல திரைப்படங்களுக்காக நிச்சயமாக இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். கிஷோர் இந்த படத்தை முதல் டைரக்டர். இந்த இந்த இயக்குனருடைய அந்த டெய்லருடைய லாஸ்ட் ஷாட் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் லோ ஆங்கிளில் வச்சுட்டு அந்த ஸ்கை காமிக்கிற அந்த ஷாட்டு, அதில் மிடில் கிளாஸ்ன்னு போடக்கூடிய அந்த திறன் கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு ஷாட்டில் தெரியுது. நிச்சயமாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன். கண்டிப்பாக டெல்லி பாபு சாருடைய பட்டறையிலேருந்து இன்னொரு நல்ல இயக்குனர் மாதவன். நான் வந்து நீ அடையாளமே தெரியல மாதவன். ரஜினி சாரோட நிறையா படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். மாதவன் ஆர்ட் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கேமராமேன் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர். நான் நான் மகான்லேருந்து துரை, அப்போ இருந்து துரையை பார்க்குறேன். ஸோ நானும் துரையும் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். துரை வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி டெல்லி பாபு சாருக்கு. ஸோ இந்த துரை ஒரு இந்த படத்தை வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய கனவு இல்லை, ரொம்ப அன்பு வச்சிருந்த ஒரு மனிதர். அவரும் இவர் மேலே நிறைய அன்பு வச்சிருந்தார். நிச்சயம் துறையுடைய இந்த உழைப்புக்கு நிறைய உயரம் போவீங்க துரை. கண்டிப்பாக உங்களுடைய அந்த விசுவாசம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தரும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். தேவ் அவர் கதாநாயகனாக உருவாக போகிறாரு. அந்த மேடையிலும் நான் வந்து வாழ்த்துவேன். ஸோ இன்றைய விழா நாயகன் ஆடியோ லான்ச்சுன்னா தான் அவர், ட்ரெய்லர் லான்ச்சுன்னா நீங்கள் தான். ஸோ இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் படமா brother? Love you love you. முதல் படம் இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முனிஷ்காந்த், நான் ராஜபாட்டை ஷூட் ஆரம்பித்த டயத்தில் அவர் அப்போ தான் வந்து முண்டாசிப்பட்டி திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. வள்ளுவர் கோட்டம் ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ தான் பார்த்தேன், முனிஷ்காந்த் ஆச்சு இங்கே உட்காந்துருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். நிச்சயமாக வந்து ரொம்ப அடிமட்டத்திலிருந்து ஒரு ஜிம்பாயாக இருந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அவருடைய உழைப்பு, அவருடைய நம்பிக்கை அவரை இந்த இடத்துக்கு ஒரு கதையின் நாயகனாக கொண்டு வந்திருக்கு. நிச்சயமாக ஒரு கதையின் நாயகன் மட்டும்தான். நாங்கள் காமெடினா நிறைய படங்கள் பார்க்கணும், நாங்களும் பயன்படுத்துவோம். ஆமாம், மற்ற இயக்குநர்களும் பயன்படுத்தணும். ஸோ முனிஷ்காந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கு வந்து சினிமாவில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான். அப்படி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு திரு கனியோட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் விஜய். ஸோ விஜய் வந்து நிச்சயமாக வந்து அஞ்சாதேவா இருக்கட்டும், சென்னை டுவெண்ட்டி எயிட்டாக இருக்கட்டும், நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு. இந்த திரைப்படத்தில் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கதாபாத்திரத்தை அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணது வந்து நிச்சயமாக அவங்களுடைய தைரியம். இந்த திரைப்படம் அவங்களுக்கு ஒரு பெர்ஃபார்மராக பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாராவது விட்டனா எடிட்டர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற ராசி சிதம்பரம் சார், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் இருக்கும்போது பண்ணுறதை விட அவர் இல்லாத போது டெல்லி பாபு சாருக்காக இந்த படத்தை நீங்கள் வாங்கி பண்ணுறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெல்லி பாபு சாருடைய குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Thank you sir. So உங்களுடைய படங்களில் பெரும்பாலான பெரும்பாலான எல்லா படங்களுமே சொல்லலாம், அஹ் ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து தான் அந்த ஹீரோ இருப்பார். ஸோ மிடில் கிளாஸ்ன்ற டைட்டிலே உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருந்ததுன்னு சொன்னீங்க அந்த இதில் பார்க்கும்போது. ஸோ மிடில் கிளாஸ்ன்ற வார்த்தையை பற்றி சுசீந்திரன் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் sir.
Middle class, அதான் அந்த வார்த்தையை ஒரு ஷார்ட்டில் சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த கடைசி ட்ரெய்லர் ஷார்ட்டோட எண்டில் சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மிடில் கிளாஸுக்குள்ளே தான் வந்து எல்லா லைஃப்லேயும் எமோஷனல்ஸ் இருந்தால் கூட மிடில் கிளாஸ்க்குள்ளே தான் வந்து தினம் தினம் அந்த வாழ்க்கையை வந்து அவங்க அடுத்த நிமிஷத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த நிமிஷத்தை விட்டுட்டு. ஸோ அந்த லைஃப்பை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க போகும்போது நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும் நான் பிலீவ் பண்ணுறேன்.
Thank you sir. Thank you. So உங்களுடைய அடுத்த படத்தை பார்க்கவும் ஆவலாக வெயிட் பண்ணுறேன் sir.
Thank you, thank you so much. Love you, love you, thank you brother.
Thank you sir. Thank you.